ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி முழு பச்சை பருப்பு வச்சு சோப்பு ரெடி பண்ணலாம். இந்த வெயில் நாளில் வந்து முழு பச்சை பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி இதெல்லாம் ஒன்றா கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சி பவுடராக கூட தேய்ச்சி குளிக்கலாம். இந்தமாரி பவுடராக தேய்ச்சி குளிக்க கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இந்தமாரி சோப்பாக கூட ரெடி பண்ணி டேரெக்டாக சோப் போடுற மாரி போட்டு குளிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து கிளிசரின் சோப்பு எடுத்துருக்கேன் நான், பியர் சோப்பு. எந்த ஒரு கிளிசரின் சோப்பாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஆனால் கிளிசரின் சோப்பாக மட்டும்தான் இருக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி வச்சு ஒரு பேஷனில் சோப் போட்டு நல்லா மெல்ட்டு பண்ணிக்கலாம். இந்த கேப்பில் வந்து பச்சை பருப்பு வந்து அரைச்சாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணலாம், கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும்ல, அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா சோப் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்குது. நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சி அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பைத்தம்பருப்பை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க, இல்லை கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அழகாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மாவாக தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா இந்தமாரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டேரெக்டாக சோப் போட்டு குளிக்கிற மாரி குளிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிளாக் சர்க்கிள்ஸ் தான் இல்லாமல் இருக்கும். பிம்பிள்ஸ் வந்து கருப்பு கருப்பாக இருக்கும்ல, தழும்பு, அது எல்லாமே மறையும். ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட வந்து சோப் மோல்டு இல்லை, ஆனால் வந்து சோப் டப்பாவோட மூடி வச்சுருக்கேன்ல, அதில் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ ரெடியானதுக்கப்புறம் ஊற்றியாச்சு. இது ஊற்றுனதுக்கப்புறம் ஒன் டே ஃபுல்லாக வச்சுருக்கணும், நல்லா செட் ஆகும். நல்லா நார்மலாக சோப்பு மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் வச்சிங்கன்னா நல்லா நார்மலாக சோப்பு மாரி அழகாக நல்லா செட் ஆகிருக்கும். நான் வந்து ஒரு த்ரீ டேஸ் வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிடுச்சு எனக்கு. ஒன் டேயில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் வந்து அமுங்குற மாரி தான் இருக்கும். அதனால் ஒரு த்ரீ டேஸ் வச்சிங்கன்னா நல்லா சோப்பு மாரி அழுத்தமாக ஆகிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் மாவு தேய்ச்சி தான் குளிக்கணும் அவசியமே இல்லை. இந்தமாரி பைத்தம்பருப்பை சோப்பில், கிளிசரின் சோப்பில் கலந்து கூட குளிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்கின் எல்லாமே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இங்கே பாருங்கள், மாவு தேய்ச்சி குளிக்கிற மாரி சோப்பை தேய்ச்சி குளிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ்க்கு, பெரியவங்களுக்கு நீங்கள் கூட ரெடி பண்ணி குளிச்சு பாருங்கள், ஸ்கின் நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.